அன்புள்ள நேயர்களே வணக்கம். ஒரு சின்ன சந்தேகம் ரொம்ப பேருக்கு இருக்குது. அதாவது விக்கிரக பூஜை செய்யலாமா செய்யக்கூடாதா? இதுக்கு சில பேர் நிறைய சாஸ்திரங்களை எல்லாம் கூட சொல்லுகின்றார்கள். அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க கடவுள் தான் எல்லா இடத்துலையும் இருக்கிறானே, எல்லா இடத்துலையும் தானே இருக்கிறான் கடவுள், கடவுள் இல்லாத இடம் எது? அது கோயில்களில் மட்டும்தான் போய் சாமி கும்பிடணுமா? சில பேர் சொல்கிறாங்க இல்லையா, ஏன் இவ்வளோ பேர் ஒரே இடத்துல கொண்டு போய் வந்து லட்சக்கணக்கான பேர் போய் நிற்கிறீங்க அப்படின்னுட்டு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, ஏன் வீட்டிலேயே சாமி கும்பிட்டா பத்தாதா, இவ்வளோ கோயிலில் இப்படி நெரிசலோடு போய் நிற்கணுமா அப்படின்லாம் கேள்வி கேட்குறாங்க இல்லையா? இந்த கேள்வி சரி மாதிரி தான் தோணும், ஆனால் சரி கிடையாது. எப்படி சரி மாதிரி தான் தோணும், ஆனால் சரி கிடையாது. காரணம், அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, உங்கள் லாஜிக் பிரகாரமே கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கிறாரே, இருக்கும்போது அவர் கோயிலில் மட்டும் இருக்கிறாருன்ட்டு எப்படி சொல்கிறீங்க, அதுவும் குறிப்பிட்ட விக்கிரகத்தில் தான் இருக்கிறார் அப்படிங்கிறத எப்படி சொல்கிறீங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. இறைவனுடைய நிலைகளையே அஞ்சா சொல்லியிருக்கிறாங்க. அவங்க ரொம்ப அற்புதமாக சொல்கிறாங்க. ஒன்று வந்து அவன் பரவாசுதேவனாக மேலே வானத்திலே அவன் வந்து ஏதோ ஒரு அண்டாதி அண்டங்களையெல்லாம் கடந்து பாழ் வெளிகளையெல்லாம் கடந்து வைகுண்டம் அப்படி என்று சொல்லுகின்ற அந்த திரிபாத் விபூதி அப்படின்னு சொல்லப்படுகின்ற இடத்திலே அவன் தேவிமாரோடு இருக்கிறான் அப்படின்னுட்டு சொல்லி அது யாரும் அண்ட முடியாத நிலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது எட்டர்னல், அது எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது. இரண்டாவது வந்து அவன் பாற்கடலில் இருக்கிறான், அது பைய துயின்ற நிலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. மூணாவது அவன் பலவிதமான அவதாரங்களை எல்லாம் எடுக்கின்றான். பகவத்கீதையில சொன்னா இல்லையா, எப்பொழுதெல்லாம் தர்மம் இந்த உலகத்திலே நலிவுற்றிருக்கிறதோ, எப்பொழுதெல்லாம் சாதுக்களுக்கு பிரச்சனை வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் கலியுகத்தினுடைய தாண்டவம் மிக அதிகமாக இருக்கிறதோ, அப்பொழுதெல்லாம் நான் அவதரித்து இந்த நிலையை சரி செய்கின்றேன். சம்பவாமி யுகே யுகே என்று சொல்கிறான். யுகங்கள் தோறும் நான் அவதரிக்கிறேன். இந்த அவதாரங்களை வந்து விபவம் அப்படின்ட்டு சொல்லிடுறாங்க. இன்னொரு நிலை, அது எல்லா கோயில்களிலேயும் அவன் பல்வேறு வடிவங்களிலே இருக்கிறான். நின்ற வடிவம், இருந்த வடிவம், கிடந்த வடிவம், அப்படியெல்லாம் இருக்கிறான். அப்போ இறைவனை வந்து பார்க்கின்றான். நாம் பார்க்கின்ற ஒரு உருவத்திலே ஒரு விக்கிரகமாக பார்க்கிறோம். அந்த விக்கிரகத்திலே பலவிதமான ஒரு நல்ல கருங்கல்லாலான விக்கிரகங்கள் இருக்குது. அப்புறம் மரத்தினாலே ஆன தாறு அப்படின்னு சொல்லுவோம், மரத்தினால விக்கிரகம் இருக்குது. சாலக்கிராம கற்களினான விக்கிரகம் இருக்குது. சுதையினாலே ஆன விக்கிரகங்கள் இருக்குது. இதெல்லாம் ஒரு உருவம், ஏதோ ஒரு உருவம், கண்ணனாக இருக்கின்றான், ராமனாக இருக்கின்றான். அதெல்லாம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதுலேயும் உருவமும் உருவம் இல்லாததும் கலந்த அரு உருவம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி இருக்குது. அது சால கிராம கற்கள். அது ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம். இது ரெண்டாவது நிலை. மூன்றாவது நிலை சொல்லிட்டாரு, அவன் எங்கும் இருக்கிறான், நம்முடைய மனதிலும் இருக்கிறான், உள்ளத்துள் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் அப்படின்னுட்டு சொல்லிட்டார். இப்போ உள்ளத்தில் இருக்கிறான், தெரியாது, தகராகாசம் அப்படின்னுட்டு உள்ளத்தில் ஒரு பெரிய ஒரு இடம், ஒரு வெற்றிடம். அந்த வெற்றிடத்துக்குள்ளே அவன் எழுந்தருளி இருக்கிறான் இல்லையா? உள்ளமே பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை தான் சொல்கிறாரு. எப்படி இருக்கிறான்? ஒரு உடம்புக்குள்ள உயிர் எப்படி தெரியாமல் ஆனால் அந்த உடம்பை இயக்கிக்கிட்டு இருக்கோ அந்த மாதிரி பரமாத்மா எல்லா இடத்துலையும் நிறைந்திருக்கிறான். படர்பொருள் முழுவதுமாய் அவை அவைதோறும் உடல்மிசை உயரெனக் கரந்தெங்கும் பரந்துளன் சுடர்மிகு சுருதியுள் இவை உண்ட சுரனே. இதைத்தான் ஒரு சாதுகிட்ட போய் ஒருத்தவர் கேட்டார், ஏன் சாமி இந்த மாதிரி ஒரு விக்கிரகத்தையும் வச்சுக்கிட்டு காலையில் போய் அதை பூஜை பண்ணிவிட்டு அபிஷேகம் பண்ணிட்டு இதெல்லாம் என்ன, எல்லா இடத்துலையும் தானே கடவுள் இருக்கிறான், அந்த மரத்தில் இருக்கிறான், அந்த பறவையில் இருக்கிறான், அந்த பாம்பு கிட்ட இருக்கிறான், எல்லா இடத்துலையும் தானே இருக்கிறான். எல்லாத்தையும் மனுஷன் வழிபடுறான், அது வேற விஷயம். அப்போ தான் அவர் சொல்கிறாரு, ஏன்பா இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, குழந்தை பிறந்தவொடனே அந்த தாய்க்கு பால் சுரக்குது. அந்த பால் வாயில் சுரக்குதா, காதில் சுரக்குதா, மூக்கில் சுரக்குதா, எந்த இடத்துல சுரக்குது? அவளுடைய மார்பில் அல்லவா பால் சுரக்கிறது. அதனால தானே குழந்தை நேராக அந்த தாயின் மார்பில் போய் வாய் வைத்து அந்த பாலை பருகுகிறது. அமுதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உயிர் அமுதம் அந்த இடத்துல தானே இருக்குது இல்லையா? வேற ஏதாவது ஒரு இடத்துல இருக்குமா அது? இல்லை விரலை கொண்டு போய் வாயில் வச்சோம்னா விரல் வழியாக பால் போகுமா? போகாதே. அதே மாதிரி ஒரு பசுமாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அத்தனை விஷயம் இருக்குது. உள்ளாரையும் பார்த்தீங்கன்னா அதில் ரத்தம் இருக்குது, அதில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த மலம் இருக்குது, மூத்திரம் இருக்குது, எல்லாம் தான் இருக்குது. ஆனால் அதில் பாலும் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அந்த மாட்டை ரெண்டாக வெட்டி உள்ளே எடுத்தோம்னா அந்த பால் கிடைக்குமா நமக்கு? கிடைக்காதே. அது எங்கே தேடி பார்த்தாலும் கிடைக்காது. நீங்கள் ஒரு நல்ல உயிரோட பால் கறக்கக்கூடிய மாட்டை நீங்கள் கொன்று அதிலிருந்து பாலை தனியாக பிரித்து எடுக்க முடியுமா என்ன? எடுக்க முடியாது. அது உயிரோடு இருக்கும்போது தான் பால் வரும். அதுதான் பிராண பிரதிஷ்டை அப்படின்னுட்டு கோயிலில் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ எங்கே வரும்? எத்தனை இடத்துல இருந்தாலும் கூட அந்த பசுவினிடமிருந்து நமக்கு பால் தர வேண்டும் என்று சொன்னால் கொம்பை பிடித்தால் பால் தராது, ஒரே முட்டா முட்டி தூக்கி தூரம் எரிஞ்சிடும். வாலை பிடித்தால் பால் தராது. இல்லை பசுவினுடைய காலை பிடித்தால் கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கும். அப்போ எதை பிடிக்க வேண்டும்? அதனுடைய பால் காம்புகள், அங்கே தான் அந்த பால் இருக்கிறது. ஆனால் உடம்பிலெல்லாம் இருக்கக்கூடிய பால் எப்படி அந்த பால் காம்பின் வழியாக வருகிறதோ அதை போல எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய அந்த இறைவன் கோயில்களிலே ஒரு உயிர்ப்பு தன்மையோடு இருக்கிறான். அந்த உயிர்ப்பு தன்மையை தருவதற்காகத்தான் புனித நீராட்டல். அது எல்லா இடத்துலையும் இருக்கிறான். அதுவும் உயிர் மூச்சாய் இருக்கிறான் என்பதற்காக தான் முதல்ல கும்பத்தில் நம்ம அவனை ஆவாகனம் பண்றோம். அந்த கும்பத்தில் தீர்த்தன் என்னட்டு கடவுளுக்கு பெயர் தீர்த்தன். ஏன்னா ஒரு துளியில தான் ஒரு உயிரே உற்பத்தி ஆகுது. ஒரு மடமாதும் ஒருவனுமாகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய விந்து ஊறு சுரோனித மீது கலந்து பனியுலோர் பாதி சிறு துளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு என்கிறார். அப்போ ஒரு துளி அது நீர். அது இல்லையா? அங்கே இருந்து தான் ஒரு மிகப்பெரிய குழந்தை, நான் பின்னாடி பார்த்தோம்னா அங்கேருந்து பிறந்ததா இந்த குழந்தை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? எத்தனை பார்த்தோம்னா ஒரு 7 அடிக்கு இருக்கிறான், ஒரு 140 கிலோ, 120 கிலோ, 100 கிலோன்னுட்டு இருக்கிறான் இல்லையா? எப்படி இருக்குது? அதே மாதிரி எந்த விலங்கினங்கள் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், அப்படித்தான் இந்த விஷயம். அதனால் அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பிம்பத்திலே மாற்றப்படுகின்ற பொழுது அந்த இடத்துக்கு என்ன உயிர்ப்பு வந்துடுது. எப்படி அந்த ஒரு துளி நீரிலிருந்து ஒரு குழந்தை பிறக்கிறதோ அதை போல இந்த நீரிலிருந்து ஒரு உயிர்ப்புத்தன்மை வந்து விடுகிறது. அந்த உயிர்ப்புத்தன்மை அருளாக அன்பாக எல்லாம் மாறிவிடுகிறது. அப்போ அந்த இடத்துல அதுக்கு ஒரு பவர் வரும்போது அந்த இடத்துல நம்ம அதை பார்க்கின்ற பொழுது நமக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கின்றது. எப்படி அந்த மடியில் கை வைத்தால் பால் கறக்குமோ அதுபோல அந்த விக்கிரக ஆராதனையிலே நமக்கு வேண்டிய எல்லா விதமான அருளும் கிடைக்கிறது. இதையெல்லாம் தெரிந்து கொண்டுதான் நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்ணார்கள் என்று சொன்னால் கோயில்களை கட்டி வைத்தார்கள், பிரகாரங்களை கட்டி வைத்தார்கள். இதுக்கு மேலேயும் அதுக்கு விஷயம் இருக்குது. எல்லாரும் வந்து அவன் வீட்டில் வழிபடுவானோ வழிபட மாட்டானோ, சாயங்காலம் ஒரு விழா உற்சவம்னுட்டு வச்சா எல்லாரும் எப்படி இருந்தாலும் வந்து சேர்ந்துருவாங்க இல்லையா? ஒரு தரிசனம் நடக்குது, இல்லாட்டி போனால் ஸ்ரீரங்கத்தில் ஒரு வைகுண்ட ஏகாதசி உற்சவம் நடக்குது, இல்லை திருப்பதியில் பிரம்மோற்சவம் நடக்குது, எல்லாம் அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர் வந்து ஒரு இடத்துல கூடுறாங்க இல்லையா? அன்னைக்கு நம்மை அறியாமலேயே அந்த வழிபாட்டுக்கான நேரம், அந்த காட்சி எல்லாம் நம்முடைய மனதிலே நிலைத்து அந்த ஆன்மீகத்தை நம்முடைய உள்ளத்திலே விதைக்கிறது அல்லவா? அதற்குத்தான் இந்த விக்கிரக ஆராதனை, அதற்காகத்தான் கோயில்கள், அதற்காகத்தான் உற்சவங்கள், அதற்காகத்தான் இந்த எல்லாமே.